உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி Salem online astro TV.
Salem online astro டிவியுடைய பார்வையாளர்கள் அனைவருக்கும் மணக்கும் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் சேலம் பாலராஜா என்கிற அருள்நிதி மு துரைசாமி. உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட துறையில் வாழ்வியல் வழிகாட்டும் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய நான்காம் மாத விழா இப்பொழுது இனிதே துவங்குகிறது. இந்த இனிய விழாவை துவக்கி வைக்குமாறு நம்மளுடைய விருந்தினர் பெருமக்களை அன்போடு அழைக்கின்றோம். குத்து விளக்கேற்றும் முதல் நிகழ்வு நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் கோமதி அம்மா அவர்களை குத்து விளக்கேற்றி வைக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். சேலம் என்று சொன்னால் அன்றைக்கு மாம்பழம் ஃபேமஸ், இன்னைக்கு மேம்பாலம் ஃபேமஸ். இந்த சேலம் மாவட்டத்தில் இன்னைக்கு சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியுடைய நான்காம் மாத நிகழ்வு நமக்கு குத்து விளக்கேற்றி துவக்கி வைக்கிறார் நம்முடைய ஜோதிட சிகாமணி சேலம் கோமதி அவர்கள். அவர்களுக்கு அன்பு வாழ்த்துக்களை சொல்லுவோம். அவர்களை தொடர்ந்து புலவர் கொட்டவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து புலவர் வளர்மதி பாலகராஜா வந்திருக்காங்க. அவர்களை குத்துவிளக்கேற்றி வைக்குமாறு வேண்டுகிறோம். அடுத்து நம்முடைய தலைவர் சந்திரகுமார் ஐயா அவருடைய துணைவியார் ஜெயகாந்தி அம்மா வந்திருக்காங்க. அவர்களை குத்துவிளக்கேற்றி வைக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். இப்பொழுது குத்துவிளக்கேற்றுபவர் புலவர் வளர்மதி துரைசாமி அவர்கள். இப்பொழுது குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைப்பவர்கள் நம்முடைய அஸ்ட்ரோ தொலைக்காட்சியினுடைய தலைவர் சந்திரகுமார் அவருடைய துணைவியார் ஜெயகாந்தி அவர்கள். நம்மளுடைய சந்திரகுமார் ஐயா அவருடைய அன்பு மகள் அசபை அவர்கள் குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைக்கிறார்கள். இந்த இனிய விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு விருந்தினர் மதிப்பிற்குரிய சேலம் ஜோதிட பேராசிரியர் விஜய் ஐயா அவர்களை விளக்கேற்றி வைத்து துவக்கி வைக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். சேலம் மாவட்டத்தின் எழில்மிகு ஏஈஸ்வரம் என்று சொல்லக்கூடிய ஏத்தாப்பூரில் புத்தரவண்ணன் பாளையத்தில் உலகத்திலே மிக உயர்ந்த முருகன் சிலை நூத்தி நாற்பத்தி ஆறு அடி உயரத்தில் இருக்கிறது. இந்த முருகனுடைய சன்னிதானத்திற்கு அருகில் சத்யா மகாலில் நம்முடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் நான்காவது மாத விழா தொடங்கி இருக்கிறது. சேலத்துக்கு எத்தனையோ பெருமைகள் இருக்குங்க. சேலத்துல புகழ்பெற்ற ஏழு திருக்கோயில்கள் இருக்கு. அதுல கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்கு, நம்மளுடைய சேலம் சுவனேஸ்வரர் கோயில் இருக்கு, சேலம் செல்வராயன் மலையில அழகிரிநாதர் கோயில் இருக்கு, முருகன் கோயில் இருக்கு. இப்படி சேலம் மாவட்டம் கோவில்கள் நிறைந்த மாவட்டம். அதுல சொல்ல போனா மிக சிறப்புக்குரிய ஒரு பகுதின்னு சொன்னா நம்ம சேலத்துல வசிஷ்ட நதி ஓடுதுங்க. இந்த வசிஷ்ட நதியில என்னன்னா வசிஷ்டர் தவம் செய்த நதி வசிஷ்ட நதி. அதுல ஐந்து திருக்கோவில்கள் இருக்கு. வேலூர் தாந்தோன்றீஸ்வரர் நிலத்துக்கான கோவில், நீருக்கான கோவில் ஏத்தாப்பூர் சாம்பமூர்த்தீஸ்வரர், நெருப்புக்கான கோயில் ஆத்தூர் நிர்மல ஈஸ்வரர், அடுத்து காற்றுக்கான கோயில் ஆரவலூர், அடுத்து கூகையூர் என்ற ஐந்து திருத்தலங்களுக்கான கோயில்கள் இருக்கு. இந்த கோயில்கள் உள்ள சேலம் மாவட்டத்தில் இன்னைக்கு சேலம் அஸ்ட்ரோ டிவியுடைய நான்காம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு இந்த பெயர் எப்படி தேர்வு செய்தார் சொல்லி நம்முடைய தலைவர் அஸ்ட்ரோ சந்திரகுமார் ஐயா அவர்களை உங்களின் சார்பாக அன்போடு வரவேற்று சங்கத்தினுடைய பெயரை விளக்கம் தருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி அப்படிங்கிற பேர் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே சேலம்ங்கிற பேர் வந்து ரொம்ப பிரபல்யமான பேர். அமெரிக்காவிலே சேலம்னு ஒரு ஊர் இருக்கு, அதுவும் அமெரிக்காவில் ரொம்ப சிறப்பான ஒரு ஊராக அமைஞ்சிருக்கு. அது போல பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே முதல்ல உருவாக்கப்பட்ட மாவட்டம் சேலம் மாவட்டம் தான். அதனால சேலம் மாவட்டத்தினுடைய சிறப்பு வந்து ரொம்ப மகத்துவமானது. அதே போல மாம்பழத்துக்கு பேர் வாங்கின ஊர் சேலம். அப்படிங்கும்போது கனிகள்லேயே முக்கனியில வந்து மா மாங்கனி வந்து ஒரு சிறந்த கனியா அமைஞ்சிருக்கு. நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஜோதிடர்கள்லாம் சேர்ந்து ஜோதிட ஆய்வு செய்வதற்காகவும் அவங்களுடைய அறிவை வந்து விருத்தி செய்து செய்து கொள்வதற்காகவும் மக்களுக்கு சிறந்த முறையில சேவை செய்வதற்காகவும் நம்ம இந்த சங்கத்தை துவங்கி இருக்கோம். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருகை செஞ்சிருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட பெருமக்களையும் கரம் கூர்ந்து வரவேற்கிறேன். மேலும் இந்த சங்கத்தினுடைய மணி மகுடமாக ஜோதிடர் ஐயா நாடி ஜோதிட வித்தகர் விஜயன் ஐயா அவர்கள் வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து வளர்த்துட்டு வர்றார் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஒரு பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். சிவாய் சிவா. ஐயோ மேடை கிடைக்கலாம்.
ஐயா, கோயம்புத்தூர்னா காட்டன் சிட்டி, திருப்பூர்னா டாலர் சிட்டி, சேலம்னா ஸ்டீல் சிட்டி. நம்ம ஸ்டீல் சிட்டியினுடைய மாபெரும் இரும்பு மனிதர் ஜோதிட வித்தகர் பேராசிரியர் விஜயனையா அவர்களை மேடைக்கு அன்போடு அமர அன்புடன் அழைக்கிறோம். நமக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கக்கூடிய கோமதி அம்மா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். நமக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற சீனிவாசன் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு வேண்டுகிறோம். திருச்சியிலிருந்து நீண்ட நேரம் பயணத்திற்கு பிறகு நம்மோடு தொடர்பு கொண்டுள்ள ஆறுமுகம் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ரவி ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வு. நம்மளுடைய ஜோதிட பேராசிரியர் திருவாளர் விஜயன் ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய அஸ்ட்ரோ தொலைக்காட்சியினுடைய துணைத் தலைவர் பொன்ராமன் ஐயா அவர்கள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். கோமதி அம்மா அவர்களுக்கு நம்முடைய சூரியகாந்தி அம்மா அவர்கள் பொன்னாடை போர்த்தி விழா செய்ய சிறப்பு செய்கிறார்கள். ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தினுடைய பொருளாளர் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு செய்கிறார்கள். செய்வாங்க. அடுத்த நம்முடைய மாண்புக்குரிய ஜோதிடர் சீனிவாசன் ஐயா தங்கராசு ஐயா அவர்களை பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
தங்கராசு அடுத்து
நம்மளுடைய ஜோதிடர் பூட்டை ரவிச்சந்திரன் அவர்களுக்கு நம்மளுடைய சங்கத்தினுடைய ஜோதிடர் ராமச்சந்திரன் அவர்களை பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கிறோம். ரவிச்சந்திரனுக்கும் ராமச்சந்திரனுக்கும்
ரெண்டு சந்திரனும் ஒன்றா சேர்ந்து போய் ஒளி பிரகாசமாக வருது.
இப்பொழுது நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் மதிப்பிற்குரிய சேலம் இரும்பாலையினுடைய ஜோதிட பேராசிரியர் விஜயன் ஐயா அவர்களை நிகழ்ச்சியின் முதல் சிறப்புரையாக விழா சிறப்புரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஹலோ, வணக்கம். சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் நான் மாதாந்திர கருத்தரங்கம் நாலாவது கருத்தரங்கம் சிறப்பாக அங்கே துவங்கப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இதேமாரி மாதம் மாதம் சிறப்பாக கூட்டம் நடைபெறும். இந்த கூட்டத்துக்கு அனைவரும் ஒத்துழைச்சி இந்த கூட்டத்தை ரொம்ப சிறப்பாக நடத்தணும்னு நம்ம கேட்டுக்கிறோம்.